அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் மகாலட்சுமியை எப்படி வழிபட வேணும், மகாலட்சுமியை வழிபடும் போது என்ன மந்திரத்தை சொல்ல வேணும், பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் எந்த நாளில் மகாலட்சுமியை வழிபட்டால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு கீழே வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு மகாலட்சுமி பிடிக்கும் அப்படின்னா ஓம் மகாலட்சுமியை போற்று என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. பன்னிரெண்டு ராசியில ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மகாலட்சுமியை வணங்குவதற்கு உகந்த நாள் மற்றும் நேரம் வேறுபடணும்னு சொல்லலாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை நாளில் வழிபடுவாங்க. சில ராசிக்காரங்கள் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை நாள் மற்றும் வெள்ளிக்கிழமை நாளில் மகாலட்சுமியை வழிபடுவாங்க. ஒரு சில ராசிக்காரங்களுக்கு திங்கட்கிழமை வியாழக்கிழமை நாளில் மகாலட்சுமியை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாகவும் சொல்லப்படுதுங்க. பன்னிரெண்டு ராசியில முதல் ராசியாக வரக்கூடியது மேச ராசி. மேச ராசிக்காரங்க, ரிஷப ராசிக்காரங்க, மிதுன ராசிக்காரங்க, கடக ராசிக்காரங்க, இந்த ராசிக்காரங்க மகாலட்சுமியை வழிபடுவதற்கு புதன்கிழமை நாள் மற்றும் வெள்ளிக்கிழமை நாள் ஏற்ற நாளாக சொல்லப்படுதுங்க. அதே போல சிம்ம ராசி, மகர ராசிக்காரங்க புதன்கிழமை நாள் மற்றும் வெள்ளிக்கிழமை நாளில் மகாலட்சுமியை வழிபட்டீங்கன்னா மகாலட்சுமியோட அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க இந்த நாளில் நீங்கள். அதே போல் கன்னி ராசிக்காரங்க சனிக்கிழமை நாளில் மகாலட்சுமியை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. துலா ராசிக்காரங்க திங்கட்கிழமை நாள் மற்றும் வெள்ளிக்கிழமை நாளில் மகாலட்சுமியை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அன்றைய நாளில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. விருச்சக ராசிக்காரங்க சனிக்கிழமை நாளில் மகாலட்சுமியை வழிபடலாங்க. தனுசு ராசிக்காரங்க வியாழக்கிழமை நாளில் மகாலட்சுமியை வழிபடலாங்க. அதே போல் தனுசு ராசிக்காரங்க வியாழக்கிழமை நாளில் மகாலட்சுமிக்கு தீப வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கணும் சொல்லலாங்க. கும்பராசிக்காரங்க புதன்கிழமை நாள் மற்றும் வெள்ளிக்கிழமை நாள், ஞாயிற்றுக்கிழமை நாளில் மகாலட்சுமியை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாகவும் சொல்லப்படுதுங்க. மீன ராசிக்காரங்க திங்கக்கிழமை நாள் மற்றும் வியாழக்கிழமை நாளில் மகாலட்சுமியை வழிபட்டிங்கன்னா சிறப்பான பலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. மகாலட்சுமியை வணங்குவதற்கு அட்சய திருத்திய நாளில் தங்கம் வாங்குவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அதே போல் சனிக்கிழமை நாளில் சனி பகவானை வழிபட்டு எள் முடிச்சு தீபம் ஏற்றுவது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் தினமும் நம்முடைய வீட்டில் ஐந்து முகம் தீபம் ஏற்றி அம்மன் வழிபாடு செய்வது நல்ல பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. முப்பெரும் தேவிகளில் ஒருவராக போற்றக்கூடியவர் திருமகள் என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமி ஆவாங்க.
மகாலட்சுமி எந்த வடிவத்தை வழிபட்டாலுமே மகாலட்சுமியுடைய அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே போல் மகாலட்சுமியின் அருளை பெற்றுவிட்டால் மற்ற எட்டு லட்சுமிகள் நம்மை தேடி வருவாங்கன்னு சொல்லலாங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா நவராத்திரி காலத்தில் தாங்க மத்தியில் வரக்கூடிய மூன்று நாட்களுமே மகாலட்சுமியை அதிகமானவங்க வழிபடுவாங்கன்னு சொல்லலாங்க. ஆனால் அதற்கு முன்னாடி வரக்கூடிய ஆவணி மாதத்தில் அவரை வழிபடுவது மிகவும் முக்கியமானதாகவும் சொல்லப்படுதுங்க. மகாலட்சுமிக்கு இருக்கக்கூடிய பல விரதங்களில் மிக முக்கியமானதாக சொல்லப்படுவது நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய விரதம்னு சொல்லக்கூடியது ஆவணி மாத வளர்பிறையில் தொடங்கக்கூடிய புரட்டாசி மாத தேய்பிறை வரை பதினாறு நாட்கள் இருக்கக்கூடிய விரதமாகுங்க. அஷ்டமியில தொடங்கி மீண்டும் அஷ்டமியிலேயே நிறைவு செய்யக்கூடிய இந்த விரதத்தை நம்ம எப்படி கடைபிடிக்கலாம் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கு கடைபிடிக்கக்கூடிய மிக முக்கியமான விரதங்களில் ஒன்றாக சொல்லக்கூடியது மகாலட்சுமி விரதமாகுங்க. விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு வரக்கூடிய நான்காவது நாள் தொடங்கி பதினாறு நாட்கள் இந்த விரதம் கடைபிடிக்கப்படணும்னு சொல்லலாங்க. அதே போல் ஆவணி மாத வளர்பிறை அஷ்டமி திதி தொடங்கி புரட்டாசி மாத தேய்பிறை அஷ்டமி திதி வரை இருக்கக்கூடிய பதினாறு நாட்களுமே மகாலட்சுமிக்கு உகந்த நாட்களாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து மகாலட்சுமியை வழிபட்டோம்னா செல்வ வளம் பெருகுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்களில் மகாலட்சுமியை வழிபடுவதன் மூலமாக அதிர்ஷ்டம் பல மடங்கு பெருகுன்னு சொல்லலாங்க. அதே போல் திருமண தடை இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நாட்களில் மகாலட்சுமியை வேண்டி விரதம் இருந்தீங்கன்னா திருமணம் கைகூடி வரும்னு சொல்லலாங்க. பெண்கள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய திருமண வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க வேணும் என்பதற்காக இந்த விரதத்தை பெண்கள் கடைபிடிப்பாங்க. மகாலட்சுமி விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க சூரிய உதயத்திற்கு முன்னாடியே எழுந்து குளித்து விட வேணுங்க. அதே போல் பூஜை அறையில் மகாலட்சுமியோட படம் இருந்துச்சுன்னா பூஜைக்கு தேவையான பொருட்களையும் அனைத்துமே முதல் நாளிலேயே வாங்கி வைத்து கொள்ள வேணுங்க. அதற்கு பிறகு பூஜை அறையில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி படத்திற்கு அலங்காரம் செய்து பூஜை செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு மகாலட்சுமிக்கு வஸ்திரம், வெற்றிலை பாக்கு, தேங்காய், சந்தனம், வாசனை மலர்கள், அரிசி, பழங்கள் போன்றவற்றை படைத்து வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. முடியாதவங்க பதினாறு வகையான பொருட்களை வைத்து கூட வழிபடலாங்க. அதுவும் சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் ஒரு கலசத்தில் தண்ணீர் நிரப்பி அதன் மீது தேங்காயை வைத்து மகாலட்சுமியின் படத்திற்கு பக்கத்தில் வைத்து விட வேணுங்க. அதற்கு பிறகு மகாலட்சுமி படத்திற்கு முன்னாடி நெய் விளக்கு தீபம் ஏற்றி வழிபட வேணுங்க. ஏதாவது ஒரு இனிப்பு வகையை நெய்வேத்தியமாக படைத்து மகாலட்சுமிக்கு ஆர்த்தி காட்டி வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் நம்முடைய வீட்டில் ஏதாவது குறைகள் மற்றும் தவறுகள் இருந்துச்சுன்னா அதை மன்னிச்சுக்க வேணும், எங்களுக்கு அருள் புரிய வேணும் என்று மகாலட்சுமியிடம் வேண்டிக் கொண்டீங்கன்னா மகாலட்சுமி நம்மளை மன்னிச்சு பரிபூர்ணமான அருளை கொடுப்பாங்கன்னு சொல்லப்படுதுங்க. மகாலட்சுமி விரதம் இருக்கக்கூடியவங்க பதினாறு நாட்களுக்கும் எந்த ஒரு அசைவத்தையும் சாப்பிடக்கூடாதுங்க.
வீட்டை எப்பொழுதுமே சுத்தமாக வைத்து கொள்ள வேணுங்க. அதையும் அதுலேயுமே பூஜை அறையை எப்பொழுதுமே சுத்தமாக வைத்து கொள்ள வேணுங்க. நறுமணம் வீசும்படி வைத்திருப்பது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. தினமும் நம்முடைய வீட்டில் காலை மாலை என இரண்டு நேரமுமே மகாலட்சுமிக்கு முறையாக பூஜை செய்து வழிபாடு செய்ய வேணுங்க. பதினாறு முடிச்சுக்கள் போடப்பட்ட கயிறு ஒன்றை விரதம் இருப்பவங்க தங்களுடைய இடது கையில கட்டி கொள்ள வேணுங்க. விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க விரத காலத்துல புளிப்பான உணவுகளை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல தினமும் பூஜை முடிந்த பிறகு பதினாறு எண்ணிக்கையிலான அருகம்புல் வைத்து அதை பயன்படுத்தி தீர்த்தத்தை எடுத்து தலையில தெளித்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. இப்படி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா பல விதமான நன்மைகள் உங்களுக்கு தேடி வரும்னு சொல்லலாங்க. பதினாறு நாட்கள் செல்வதற்கு அதிபதியான மகாலட்சுமியை வேண்டி விரதம் இருந்து வழிபாடு செய்வதன் மூலமாக செல்வ வளம் அதிகரிக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் சகல ஐஸ்வர்யங்களும் கைகூடி வரும்னு சொல்லலாங்க. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து விடுங்க. இந்த நாளில் மகாலட்சுமிக்கு நம்ம படைக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே நமக்கு வெற்றி மேலே வெற்றியை கொடுக்கணும் சொல்லலாங்க. அதே போல் பெருமாளுக்கு உரிய புரட்டாசி மாதத்தில் மகாலட்சுமியை வழிபடுவதால் பெருமாளுடைய நிறைவான அருளும் நமக்கு கிடைக்கணும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் புண்ணியம் தரக்கூடிய புரட்டாசி மாதத்தில் விரதம் இருந்தோம்னா நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. இந்த பதினாறு நாட்களுமே மகாலட்சுமிக்கு உரிய மந்திரங்களை சொல்வதாலும் கேட்பதாலும் மகாலட்சுமி மனம் குளிர்ந்து நமக்கு நிரந்தரமாக வாசம் செய்வாள்னு சொல்லலாங்க. ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு கிரகத்தின் ஆளுமைத்தன்மை இருக்குதுன்னு சொல்லலாங்க. வெள்ளிக்கிழமை நாளில் மகாலட்சுமிக்கு உரிய கல்லுப்பை வாங்குவது செல்வத்தை அதிகரிக்க செய்யணும் சொல்லலாங்க. வெள்ளிக்கிழமை நாள் பார்த்திங்கன்னா மகாலட்சுமியை வழிபடுவதற்கு மிகவும் சிறப்புக்குரிய நாளாகவும் சொல்லலாங்க. இந்த நாளில் சில எளிய பரிகாரங்களை செய்வதன் மூலமாக பண பற்றாக்குறையானது நீங்கி விடணும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் மகிழ்ச்சி செழிப்பு அதிகரிக்கணும் சொல்லலாங்க. வீட்டில் பண பற்றாக்குறை தீர்ந்து பண வரவு அதிகரிக்க வெள்ளிக்கிழமை நாளில் சூரிய அஸ்தமத்திற்கு பிறகு குளித்துவிட்டு சுத்தமான ஆடைகளை அணிஞ்சு கொள்ளுங்க. அதற்கு பிறகு லட்சுமி தேவிக்கு முன்பு நெய் விளக்கு தீபம் ஏற்றி வைங்க. அதற்கு பிறகு ஒரு சிறிய பெட்டியில உப்பு நிரப்பி வைத்து கொள்ள வேணுங்க. அந்த கல்லுப்பை சிவப்பு துணியால கட்டி வச்சுக்கோங்க. அதற்கு பின்னாடி மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து ஓம் மகாலட்சுமியே நமக என்ற மந்திரத்தை ஆயிரத்தி ஒரு முறை உச்சரியுங்க. இந்த மந்திரத்தை நீங்க சொல்லி முடிச்ச பிறகு ஒரு பெட்டியில ஒரு பூவுடன் இருக்கக்கூடிய கிராம்பை எடுத்து வைத்து கொள்ளுங்க. தொடர்ந்து பத்து வெள்ளிக்கிழமையில இந்த பரிகாரத்தை மனதார செஞ்சுட்டு வாங்க. அதற்கு பிறகு இந்த பெட்டியை உங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சு விடுங்க. இப்படி நீங்கள் செய்வதன் மூலமாக நிதி சிக்கல்கள் அனைத்துமே தீர்ந்து பண வரவு அதிகரிக்கணும் சொல்லலாங்க. மகாலட்சுமியோட அருளை பரிபூரணமாக பெறுவதற்கு வெள்ளிக்கிழமை நாளில் இரவு நேரத்தில் இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடைகளை அணிந்து கொள்வது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. வெள்ளிக்கிழமை நாளில் மகாலட்சுமியை வழிபடுவது பண வரவை அதிகரிக்குங்க. மகாலட்சுமிக்கு உரிய மந்திரங்களை உச்சரிப்பது, துளசி மாலையை மகாலட்சுமி படத்திற்கு அணிவிப்பது போன்றவற்றை செய்வதன் மூலமாக மகாலட்சுமியுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் மகாலட்சுமியுடைய படத்துக்கு முன்னாடி நெய் விளக்கு தீபம் போட்டு வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. வெள்ளிக்கிழமை நாளில் மகாலட்சுமிக்கு விரதம் இருந்து மகாலட்சுமியுடைய மந்திரங்களை உச்சரிப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் துளசி செடிகளை வீட்டில் வைத்து தினமும் நீர் ஊற்றி பூஜை செய்வது மகாலட்சுமியுடைய அருளை கிடைப்பதற்கு வழி செய்யணும் சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.